Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் 6ஆம் நாள். இன்று காலை 6:41 வரை நவமி திதியும் அதன் பின்னர் தசமி திதி உள்ளது. இன்று இரவு 7:08 வரை ரேவதி நட்சத்திரமும் அதன் பின்னர் அஸ்வினி நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று அதிகாலை 5:53 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ளது. இன்று பூரம் மற்றும் உத்திர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். வியாபாரம் தொழிலே முன்னேற்றம் ஏற்படும். ரொம்ப நாளாக வியாபாரத்திலே வரவேண்டிய பாக்கிகளிலே சில பாக்கிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு கொஞ்சம் அமௌண்ட்டாவது, சின்ன அமௌண்ட்டாக கூட இருக்கலாம், வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி போன்ற துறையில் இருப்பவர்கள், யோகாவில் ட்ரெயினராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வேலை தேடுவோருக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. ரிஷபராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். சில பொருளை வச்சுட்டு தேடி அலைவீங்க. வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும். லோனை பொறுத்தவரையில் லோன் அப்ளை செய்திருப்பீர்கள். எஜுகேஷன் லோனாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் லோனாக இருக்கலாம், ஹவுசிங் லோனாக இருக்கலாம். அது சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு யூசேஜில் கவனம் தேவை. டைல்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்கள், டயர் பிஸ்னஸ் செய்பவர்கள், பேட்டரி கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபகரமான நாள். பெண்களுக்கு இனிமையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6.
மிதுன ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் வரும், பயன்படுத்திக்கிங்க. கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கௌரவம் கிடைக்கும். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். ரியல் எஸ்டேட் புரோக்கராக, மீடியேட்டராக, ஏஜென்ட்டாக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஏஜென்சி எடுத்து நடத்துகிறவங்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. பெண்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாய் தந்தையர் வழியிலே சில சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கடகராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல ரொம்ப டஃப்பாக ரஃப்பாக இருக்கக்கூடாது. நான் தான் பண்ணணும், நான் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு இல்லாமல் மற்றவர்களுக்கும் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். அனுசரணையாக இருக்கணும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. தம்பதிகளிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு இழுபறி நிலைமையை கொடுக்கலாம். பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு சில சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. சிம்ம ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக, பொறுமையாக, நிதானமாக இருக்கணும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நெருக்கடி ஏற்படும். எப்போவுமே இந்த மாதம் சம்பளம் வாங்கி தான் இஎம்ஐ கட்டணும், அடுத்த மாதம் கட்டணும் அப்படிங்கிற நிலைமை இல்லாமல் எப்போவுமே சேவிங்ஸை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. விவசாயிகளுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். பெண்களுக்கு சில பிரச்சனைகள் வரும் நண்பர்கள் வழியிலே. மாணவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவைப்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கன்னிராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால பொறுமையாக, அமைதியாக, நிதானமாக இருக்கணும். அவசரம் காட்டக்கூடாது. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விளையாட்டுத்தனமாக யார்ட்டையும் ஏதாவது சொல்ல போய் அதை வந்து சில பேர் சீரியஸாக எடுத்துக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃபோனில் பேசும்பொழுது, பப்ளிக் பிளேஸில் பேசும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தை தாயினுடைய ஆரோக்கியத்திலே சில குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு திடீர் மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Real estate construction business செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். ஆனால் எப்படியா சமாளிச்சிருவீங்க. டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. துலாம் ராசி அன்பர்களே, சுகமான நாள். ஆரோக்கியம் மேம்படும், மருத்துவ செலவு குறையும். ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சர்ஜரி ஆப்ரேஷன் செய்து கொண்டவருடைய உடல்நிலையிலே முன்னேற்றம் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ட்ரெயினராக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல செய்திகள் உண்டு. தாயின் ஆரோக்கியத்திலே இருந்த பிரச்சனை இதனுடைய வீரியம் கொஞ்சம் குறையும். சகோதர வழியிலே சில நன்மைகள் உண்டு. சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், நிலம், மனை, காணி, பூமி வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. விருச்சிக ராசி அன்பர்களே, பயத்தை விட வேண்டிய நாள். தேவையில்லாத பயம் கூடாது. பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படணும். எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருந்தால் வேலைக்காகாது. மாணவர்கள் உற்சாகமாக படிக்க வேண்டிய நாள். இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அற்புதமான நாள். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சியிலே கவனம் தேவை. பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபகரமான நாள். ஜாபை பொறுத்தவரையில் கெமிக்கல், சிவில், மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் பிபிஓ கால் சென்டரில் வேலை செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வரக்கூடிய நாள். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல நியூஸ் வந்து சேரும். வரன்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தை பாக்கியத்துக்காக எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், எலக்ட்ரிக்கல் ஷாப் வைத்திருப்பவர்கள், மணல் சிமெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், குவாரி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. சிலருக்கு புது பொறுப்பு வரும். பதவி மாற்றம், பொறுப்பு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு உள்ளது. காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாள். உங்கள் காதலை இருவீட்டாரும் ஏற்பதற்கான வாய்ப்புள்ள நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. உங்களை காப்பாற்றும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
மகர ராசி அன்பர்களே, நல்ல செய்தி வரக்கூடிய நாள். ஏதோ ஒரு விஷயத்துக்கு பிஸ்னஸாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பர்சனலாக இருக்கலாம், ஏதோ ஒரு நல்ல ஒரு நியூஸ் ஒன்று வரும். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பி பாசிட்டிவாக இருப்பீங்க. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல திறமை வெளிப்படும். Gym, beauty parlour, salon, sports equipments கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புது வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு இழுபறி நிலைமை இருக்கும். கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி போகிற மாதிரி சூழ்நிலை உண்டாகும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 9. கும்பராசி அன்பர்களே, திடீர் செலவுகள் கூடும் நாள். எதிர்பாராத செலவு வந்து சேரும். யார்கிட்ட வாங்கி எப்படி மேனேஜ் பண்ணலாங்கிற மாதிரி திங்கிங் தாட்டோடும். வேலை தேடுபவருக்கு கூடுதல் முயற்சி தேவை. ஃபிசியோதெரபிஸ்டாக, நியூட்ரிஷனிஸ்டாக, லாங்குவேஜ் ட்ரைனராக, யோகா ட்ரைனராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஐடி துறை ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சிலருக்கு நல்லபடியாக நடக்கும். ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆட்டோமொபைல் மெக்கானிக்காக இருப்பவர்கள், பைக் கார் மெக்கானிக்காக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மீனராசி அன்பர்களே, சுகமான நாள். உங்களுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். கால் வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ரிலீஃப் தரக்கூடிய நாள். புதுசாக ஒரு ஏஜென்சி எடுத்து நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தி எப்படி இருக்குங்கிறது. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியா நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பெண்களுக்கு கோபம் கூடுதலாக இன்னைக்கு வரும், அடக்கிக்கிறது நல்லது. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு, துன்பத்தை நீக்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. நன்றி, வணக்கம்.